யாழ்ப்பாணம் கல்வியம் காட்டை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி எல்டர் அமர்ஸ்டீனை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த Sinner Sabaratnam Premkumar அவர்கள் 21/4/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சின்னர் சபாரட்னம் மற்றும் மங்கையர்க்கரசி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சிவசுப்பிரமணியம் ராஜேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரஞ்ஜினி அவர்களின் அன்பு கணவரும், அஸ்வின் அவர்களின் பாசமிகு தந்தையும், நிர்மலா தேவி, சரோஜினி தேவி, ரண்ணேஸ்வரன், சுபத்ரா தேவி, சாந்தி, பிரமிளா, ஜெயக்குமார், தேவபாலன் ஆகியோரது அன்பு சகோதரரும், நந்தகுமார், காலம் சென்ற கிருஷ்ணகுமார் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.